நேற்றைக்கு நைட்டு கிண்டிக்கு வண்டி வண்டியாக போயிட்டு வாழ்த்த சொல்லுவாங்க. பதிலுக்கு அவரும் நீதி நேர்மை நியாயம் ஜெயித்தது அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் ஃப்ளெக்ஸ் எல்லாம் அடிப்பார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் எந்த ஒரு ரியாக்ஷனுமே அவர்கிட்டேருந்து வரல. அவருக்கு நல்லாவே தெரியும் இது நிற்காது. பொதுவாக ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை ஒன்று சொல்லிட்டான்னு வைங்களேன், அந்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுன்னு பார்க்க கூடாது. ஏன்னா அவங்க சொன்னால் சொன்னது தான். எப்படி ஒரு நீதிபதியோட தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாதோ அதே மாதிரி ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை உள்நோக்கத்தோடு தான் கொடுத்துருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு வராமல் பார்த்துக்க வேண்டியது அவங்களோட கடமை. சார் அடம் பிடிச்சிருக்காங்க சார். இந்த மருதமலை படத்தில் வடிவேலு ஏட்டையா ஏகாம்பரமாக இருப்பாப்புல, இல்லை ஏட்டு ஏகாம்பரமா, என்கவுண்டர் ஏகாம்பரம், நான் ஏட்டையா கூட தான் கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அந்த அக்யூஸ்டு அவரு கூட கோர்ட்டுக்கு போவேன். ஏன்னா அப்போ தானே தப்பிச்சு ஓட முடியும். அதே மாதிரி இவங்களும் அடம் பிடிச்சி இவர் இருக்க அமர்வுக்கு தான் நான் என் வழக்கை நகர்த்துவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போயிட்டு பண்ணியிருக்காங்க. இவங்க வந்த வழியே தப்பு. அதுக்கே ஒரு பெரும் பஞ்சாயத்து வேறு இருக்குது, அதை விட்டுருங்க. ஆனால் வந்ததுக்கு அப்புறம் கோர்ட்டில் எவ்வளவு சொல்லியிருக்காங்க ஐயா, இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லலை, மொத்தமே ஃப்ராடு பண்ணி தான் சார் வந்திருக்காங்க. அவங்க கொடுத்த அத்தனையுமே ஃப்ராடு, அதை செக் பண்ணுங்க சார்னா எத்தையுமே காதில் வாங்கிக்கல சார். ஐயா GR சுவாமிநாதனை நக்கல் நையாண்டியெல்லாம் பண்ணுவாங்க. அவர் GR Swaminathan இல்லை, பாஜக PR Swaminathan மையன் பப்ளிக் அப்படிலாம் தயவு செய்து யாரும் நினைக்காதீங்க. எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு நினைப்பும் கிடையாது. ஆனால் அவர் கொடுத்த வரலாற்று சிறப்பு மிக்க சம்பவம் என்ன தெரியுமா? எந்த கோர்ட்டுலையுமே அவ்வளவு ஈஸியாக, இந்தியாவிலன்னு இல்லை, என்ன உலகத்தில் நீங்கள் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இப்படி நடக்காது. ஸ்பாட்டில் ஜட்ஜ்மெண்ட்டு, அதுவும் ஸ்பாட்டில் ஜட்ஜ்மெண்ட்டை சீக்கிரட்டை மைக் ஆஃப் பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க சார். இது அத்தனையும் லிங்க் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை இருக்குமோ? ஆனால் இது எல்லாத்தையும் விட உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற ஒரு வழக்குக்கு, அது இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு அங்கே முடிஞ்சிருச்சு, அதை உயர்நீதிமன்றத்தில் உடைக்க முடியுமா? இந்த டவுட்டு எல்லாருக்கும் இருக்கு. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா GR சுவாமிநாதனை பார்க்குறப்போ எனக்கு சின்ன கவுண்டரில் வர விஜயகாந்த் மாதிரியே இருக்கு. அதில் ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஒன்று கொடுப்பாங்க தெரியுமா?
காருக்குள்ள ஒரு ஜட்ஜு ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு, அவர் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருப்பாரு. 10 நிமிஷத்துல பஞ்சாயத்தை முடிச்சிருவார். அதை பார்த்து அந்த ஜட்ஜு ஆச்சரியப்பட்டிருப்பார். இப்ப அதே மாதிரிதான் எனக்கு தெரிஞ்ச ஐயா BR கவாயும் GR சாமிநாதனை பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிருக்காரு. ச்சே, எவ்வளவு அறிவு! நான் சொல்லலப்பா, எனக்கு அந்த சீனு கண்ணு முன்னாடி வந்து போகுது. ஏன்னா ஒரு வாரம் அவகாசம் கொடுத்து ஒரே நாள்ல கேஸை கூப்பிட்டு நடத்தி வாதத்தையும் வச்சு சாயங்காலமே வந்து தீர்ப்பையும் கொடுத்து எழுதியும் விட்டுருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். இதையா நாம இத்தனை வருஷமா உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு இவ்வளவு தூரம் நடத்துறாங்க, இந்த பையன் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை போங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு தோணி இருக்குமா? தோணி இருக்காது. கவாய் ஐயா உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். இந்த வெக்கேஷன் டைம்ல தயவு செய்து அவசர வழக்கை மட்டும் எடுங்க, ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப குரூஷியலான கேசஸ்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு பயன்படுத்திக்கிறதுக்காகத்தான் வெக்கேஷன் டைம்ல கோர்ட்டு நடக்கிறது. அதுக்கு தான் வந்து சில நீதிபதிகளை போட்டிருக்காரு. அவர் எல்லா ஸ்டேட்டுக்கும் சொன்னாரு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்டுக்கும் தயவு செய்து அவசர கேசுகளை மட்டும் எடுங்க. இதுல என்ன வில்சன் ஐயா கேட்கிறாரு, இதை பண்ணாப்புல ஐயா ராமன் ஐயாவும் கேட்கிறாங்க, இதுல என்ன அவசரம் நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க, என்ன குடிமொழியை போச்சுன்னு முதல்ல இந்த கேஸை நீங்க கையில எடுத்தீங்க. இல்ல இந்த கேஸை எடுக்கலைன்னா நாடு வந்து இப்ப ரெண்டு ஆயிடுமா, இல்ல நாட்டுல ஏதாச்சும் அமைதிக்கு பங்கம் வந்துருமா, இல்ல குடிமக்கள் எல்லாம் இதனால வந்து குழப்பம் அடைஞ்சு நாடே வந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு நிலைமையில போய் நின்றுமா என்ன, இல்ல தமிழ்நாட்டுல வேற ஏதாச்சும் இது கலவரம், போக்குவரத்து, கடையடைப்பு, பந்து, பஸ்ஸு, ரியாட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிடுமா என்ன? ஒன்றும் நடக்க போறது இல்லை. இதை பொறுமையா கூட எடுத்துருக்கலாம். ஆனா அந்த வழக்கு அந்த கேஸ் அந்த கோர்ட்டுக்கு வந்த விதமே ரொம்ப தப்பு. பேக்டோர் என்ட்ரி தான். அதுல யாரும் எதுவும், ஏன்னா இதே மாதிரியே பல முறை ஏன் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு, என்னன்ட்டு என்கிட்ட நேரம் இப்போ எதுக்கு வந்த, அங்கேதான் ஆள் இருக்காங்க இல்ல, அங்கே போய் பார்த்து முதல்ல அங்கே உன் பிரச்சனையை சொல்லு, அதுக்கப்புறம் நீ என்கிட்ட வா. இப்ப கூட சொன்னாங்கல்ல டாஸ்மாக் வழக்குல உச்ச நீதிமன்றத்துல, அங்கே போயிட்டு வாங்க, நேரம் அங்கேதான் போனாங்க. ஆனா அங்கே போனதுக்கு நேரம் இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் நீ அங்கே போ அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எல்லாருக்கும் அந்த மதுரை ஜூரிஸ்டிக்ஷன்ல போட்டிருக்க வேண்டியதானே, ஏன் போடலைன்னு கேட்கிறாங்க. முதல்ல இந்த ஒரு கேள்வி. ஹைகோர்ட் ரிஜிஸ்டர் அந்த டிபார்ட்மெண்ட்டு அதை வழக்கு வர்றது அக்செப்ட் பண்ணிக்கிறது இருக்குல்ல, அது எப்படி முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கிச்சுன்னு கேட்குறாங்க.
அது இல்லாம இத்தனை இதை விட்டு விட்டு கரெக்டா இவருக்கு வர்றப்ப நேரடியா கொண்டாந்து உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதையும் கேட்கிறான். நம்ம கேட்கலப்பா, நம்ம கேட்டோம்னா நம்மளை குப்புற போட்டு மிதிப்பாங்க. யார் யாருக்கு விவரம் தெரியுமோ அவங்க கேட்கிறாங்க. சரி ரைட்டு ஓகே, கேஸு வந்துருச்சு. கேஸு வந்தோடனே அங்கே அந்த கேஸை நடத்துகிற ஒரு வார கால அவகாசம். ஓகே, அன்னைக்கு எல்லாரும் ஒன்று கூடுறாங்க அந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு. இதுல ஐயா நீதிபதி இவர் இருக்கார்ல, GR Swaminathan ஐயா, அவர் சொல்றாரு, நேரத்தை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க, நட்ட நடு ராத்திரியானாலும் நம்ம இன்னைக்கு இந்த கேஸை முடிக்கிறோம். இந்த கோர்ட்டை விட்டு இந்த கேஸ் வெளியில போறப்ப சீல்டோட தான் போகும், ஓப்பனே பண்ணக்கூடாது. எவனும் டைம் கேட்குறா சார், சார் ஒரு 2 மணி நேரம் டைம் கொடுங்க, 2 மணி நேரம் கொடுங்க நாளைக்கு, ஏன்னா ஆல்ரெடி 6 மணி ஆயிடுச்சு, கொஞ்சம் ஒத்தி வைங்க சார், நான் டெல்லியில் இருக்கிறேன், நான் நேரில் வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன் சார் அப்படின்னா 8 மணி வரைக்கும் நான் உட்கார்ந்துருக்கேன், எனக்கு ஒரு வேலையும் கிடையாது, இதை முடிச்சுட்டா மறு வேலை எதுவாக இருந்தாலும் நாளைக்கெல்லாம் கொடுக்க. அப்படி ஒரு அவசரமான வழக்கா என்னது? அதுதான் சார். இல்லை சார், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீதிபதிகள் 8 மணி வரையும் நான் உட்கார்ந்துருக்கேன், அப்படி உயிர் போற அளவுக்கு அந்த வழக்குல என்ன இருக்கு? ஐசியூல ஆப்ரேஷன் பண்ணி ஐயோ இப்ப 10 நிமிஷத்துல நீ வந்து பாடியை வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் கொண்டு போலன்னா அதுக்கப்புறம் அது வெறும் பாடி தான் பாங்கல்ல. ஆஸ்பத்திரியில தான் அப்படி பயமுறுத்துவாங்க, அவசரப்படுத்துவாங்க. இங்க எதுக்கு? இதையும் சொல்றாரு சார், நாங்க உச்ச நீதிமன்றத்துல இதே வழக்க நாங்க அங்க விசாரிக்க சொல்லி மனு போட்டிருக்கோம், வேற எதுவும் இல்லை. அங்கேருந்து அவங்க ஒரு தீர்ப்பு வந்துடட்டும், அவங்க சொல்லுவாங்களே இல்ல இல்ல அங்க கேளு, உயர் நீதிமன்றத்துல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வா, அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னா பரவாயில்ல சார். அந்த கேஸ் அந்த மனுவையே எடுக்க விடாம நான் இப்ப ஆக்குறேன் பாருன்னு ஒரு மந்திரத்தை போட்டாப்புல தீர்ப்பை சொல்லிட்டாரு. அதுல அப்படி அந்த தீர்ப்பை சொல்றதுக்கு முன்னாடி வில்சன் சொல்றாப்புல, சார் இவங்க ஆளு மட்டும் பிராடு இல்ல, கொண்டு வந்திருக்க டாக்குமெண்ட்டும் பிராடு. தடை கேட்கறது தப்பு இல்லை, டாக்குமெண்ட் ப்ராப்பரா இருக்கணுமா இல்லையா? அரசிதழ் டாக்குமெண்ட் சார், அதை இவங்க ஃபோர்ஜரி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, அத்தை விசாரிங்கன்றாரு. அது நியாயமா? அதாவது தீர்ப்பு எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது வேற. ஆனா ஒரு கம்ப்ளைண்ட் வருது, ஐயா இவங்க வந்து இவங்க கொடுத்துருக்க அந்த ஆதாரங்கள் அத்தனையுமே அசல் கிடையாது, எல்லாம் போலி, இவங்களா அதுவும் சாதாரண டாக்குமெண்ட் இல்ல, கவர்மெண்ட் கசட்டட் ரெக்கார்டு, அதுல இவங்க ஃப்ராடு பண்ணியிருக்காங்க சார், அதை கேளுங்கன்னா ஒரு நீதிபதி நியாயமா என்ன பண்ண, நீதிபதியை விடுங்க, நம்ம லோக்கல்ல பஞ்சாயத்து பண்றவங்க யாரோ ஒருத்தவங்க, ஏன்டா அந்த டாக்குமெண்ட் பொய்யாம இங்க கொண்டு வா அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு அதை ஒரு தடவை உண்மையா இல்லையான்னு செக்அப் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த நாள் தானே அதை கண்டினியூவே பண்ணுவாங்க. அதை இவங்க காதலையே வாங்கலையா சார்?
வில்சனும் இவர் ராமன் சாரும் கடந்து அழுகுறாங்க, மன்றாடுறாங்க, உண்மை அதான் கெஞ்சுறாங்க கிட்டத்தட்ட நீதிபதி கிட்ட. ஆனா நீதிபதி இதுக்கெல்லாம் நான் மசிய மாட்டேன், நான் ஒரிஜினல் நீதிபதி அப்படின்ற மாதிரி அவர் உடனே வந்து தீர்ப்பை வாசிக்கிறார். இது உண்மையில ரேர்லையும் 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 ரேர். இது இந்த மாதிரிலாம் அவ்வளவு சீக்கிரம் நடக்காது. கோர்ட் அன்னைக்கு ஜென்ரலா என்னன்னா, இது தீர்ப்பு, நாங்க இடைக்கால தடையை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆர்டர் ரிசர்வ்டு, ஆர்டர் ரிசர்வ்டுனா இதுதான் தீர்ப்பு, வழக்கமான விஷயங்கள்லாம் நாங்கள் இன்னொரு நாளைக்கு சொல்கிறோம், ஒரு 4 நாள் கழிச்சோ 5 நாள் கழிச்சோ ஒரு மாதம் கழிச்சோ சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு இந்த கேஸுக்கு நான் இப்போ தடை போடுறேன், இதான் என் தீர்ப்புன்னு போய். ஆனால் அங்கே அவனுக்குள்ளேயே உட்காந்து சொல்ல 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 டைப் அடிச்சு, ஆனால் அதை சொல்கிறப்போ மைக் ஆஃப் பண்ணிட்டான். அது ஏன் அந்த மைக்கை ஆஃப் பண்ணுறாங்கன்னு தான் அந்த கேள்வி தான் எங்களுக்குள்ள எல்லாருக்குமே இருக்கு. ஏன் மைக் ஆஃப் பண்ணணும்? கேஸு கூட ரகசியமான விசாரணையா இருக்கலாம் சார், ஆனா தீர்ப்புன்னு வர்றப்போ பொதுவான அந்த தீர்ப்பு வெளியில வராமலே போகாதுல்ல. ஏத்திடுவாங்க, எப்படி ஏத்துவாங்க? ஒரு அரை நாள் கழிச்சோ ஒரு நாள் கழிச்சோ ஒரு வாரம் கழிச்சோ எப்படி அந்த தீர்ப்பு மேல ஏறியே ஆகணும். அதுல என்ன ரகசியம் இருக்கு? அதைத்தான் வக்கீல் கேட்கிறாங்க. இங்க நல்லா தெரிஞ்சவங்க கேட்கிறாங்க, ஏன் இதை இவ்வளவு அவசர அவசரமா கொண்டாந்து வச்சிருக்கீங்க? நம்ம GR Swaminathan ஐயா அப்படின்னா நமக்கெல்லாம் எச்சல கேஸ் தான் ஞாபகம் வரும். அந்த எச்சலை உருள்ற கேஸ். ஐயா இதுக்கு முன்னாடியே பல கேஸுகள் அட்டன் பண்ணியிருக்காரு. அதுல முக்கியமா பயங்கரமான விஷயம், அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆக்சுவலி அந்த டைம்ல எனக்கு உண்மையிலேயே மாரிதாசனை பார்த்து அவரை விஸ்வரூபமா காட்சி அளிச்சாப்புல. சே, நாம தாண்டா அந்த மனுஷனை மட்டமா நினைச்சிட்டோம், ஆள் எவ்வளவு செல்வாக்கா இருக்காப்புல அப்படின்றது அப்பதான் தெரிஞ்சது. இங்க முப்படை தளபதி பிபின் ராவத் வந்தார் இல்லையா, இங்க அவரோட ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகி இறந்து போயிட்டார்ல. அந்த ஹெலிகாப்டர் கிராஷு ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சொல்லிடுச்சு. அவங்களே வந்து விசாரிச்சு எல்லாம் பார்த்து இது ஆக்சிடென்ட்டு. ஆனா இங்க உட்கார்ந்துருக்காரு இல்லையா அவரு, தமிழ்நாடு இன்னொரு காஷ்மீரா மாறிக்கிட்டு வருதா, தீவிரவாதத்துக்கு தமிழ்நாடு தீனி போடுதா, தமிழ்நாடு ஒரு பயங்கரவாதிகளின் கூடாரமாக மாறுகிறதா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய அவருக்கு தோணுதோ அவர் போட்டாப்புல. இந்த இப்போ கூட நிறைய அந்த பகல்கமா பேஸ் பண்ணி பாஜகவை எவ்வளவோ பேர் தேவையில்லாம திட்டிக்கிட்டு இருக்காங்க இல்ல, அவங்கள மாதிரியே அவரும் செஞ்சாப்புல. இதை இந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கவங்கள கவர்மெண்ட்டு தூக்கி அவங்க மேலே கேஸ் எல்லாம் போட்டு இப்போ உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி இவர் இந்த மாதிரி பேசுறாப்புல, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆளை கொண்டு போய் அதாவது கேஸை கொடுத்துட்டா. இந்த கேஸுக்கு நீதிபதியா அதை யார் மேலே இருந்துச்சுன்னா அதுவும் இதே ஐயா ஜியா நீதி நேர்மை நியாயம் தவறாத சட்டத்தின்படி நடக்கிற, சங்கிகளுக்கு சன்மானம் தராத ஒரு நீதிபதி இருக்கார் இல்லையா, யாரா இருந்தாலும் நேர்மையா அந்த இது தவறாம, அந்த மாண்பு தவறாம நீதி கொடுப்பார் இல்லையா, அவர் அந்த ஐயா GR Swaminathan முன்னாடி கேஸு போச்சு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா தெரியாதா? ஏண்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்ச நாள் அறிவு இருக்கா? ஜெயலலிதா செத்தாங்கல்ல, அப்படி ஜெயலலிதா சாகுறப்ப ஆள் ஆளுக்கு அவங்க அவங்களுக்கு தோணுனதெல்லாம் இஷ்டத்துக்கு எழுதி விட்டுக்கிட்டு இருந்தாங்களே, அப்பெல்லாம் எங்கடா போனீங்க? அப்பெல்லாம் உங்களுக்கு சந்தேகம்லாம் வரலையா? இன்னும் ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விஷயம் எழுதியிருக்காங்க, அத்தனை பேர் தூக்கி உள்ளே போட சொல்ற, போடா போயிட்டு படிக்க வேடா. மாரிதாஸ் ஒரு மனு போட்டா எதிர்மனு என்னன்ட்டு, எஃப்ஐஆரை ரத்து பண்ணுங்கன்ட்டு. மாரிதாஸோட மனுவை ஏற்று நான் எஃப்ஐஆரை இத்தோடு கிழித்து போடுகிறேன், அதாவது இது செல்லாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பை கொடுத்த தங்க நீதிபதி தான் ஐயா மகாதேவ், வேற யாரும் கிடையாது. இதுக்கப்புறம் இன்னமும் நிறைய கேஸ் ஐயாவுக்கு இதே மாதிரியே இருந்திருக்கு. ஒன்றும் இல்லை, சங்கராச்சாரியார் கேஸு, அந்த கேஸ்லையும் தமிழ் தாய் வாழ்த்துக்கு சங்கராச்சாரியார் கொஞ்சம் கூட நான் என்னைய விட தமிழ் தாய் வாழ்த்து பெருசா, நான் தான் பெருசு, சனாதானத்துக்கு மட்டும்தான் மரியாதை, தமிழ் தாய் வாழ்த்துக்கெல்லாம் மரியாதை கிடையாது அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருந்தார்ல, அந்த கேஸும் ஐயா சுவாமிநாதன் தான் போச்சு. அவர் என்ன சொல்லிட்டாப்புல, தியானத்துல இருந்திருப்பார், அவர் ஒரு யோகி, அவர் ஒரு சாமியார், அவருக்கெல்லாம் உங்க சட்ட திட்டம்லாம் பொருந்தாது. அவரை போய் இப்படி, ஆமா இப்ப தமிழ் தாய் வாழ்த்து மேல உங்களுக்கு அவ்வளவு பற்றா என்ன? சரி, எங்க 2 திருக்குறள் சொல்லு பார்ப்போம், 10 திருக்குறள் சொல்லு பார்ப்போம், உன் தமிழ் பற்ற நானும் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இப்ப நம்ம பதிலுக்கு ஒரு பேச்சுக்கு, அதான் வாதத்துக்கு மட்டும்தான் நம்ம கேட்கிறோம். போன வாரம், அதான் போன வருஷம் இதே நாள்ல சார் என்ன தீர்ப்பு சொன்னீங்க ஞாபகம் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவர் சொல்ல முடியுமா? நீங்க கொடுத்த தீர்ப்பு தான், வழக்கை தீர விசாரிச்சது தான், ஞாபகம் இல்லாமல போகும். அதே மாதிரி இல்லை, அவர் சொல்றார், அப்படி சொல்றார், தீர்ப்பை உங்க தமிழ், உன்னோட அந்த தமிழ் பற்றை நான் சோதிக்கிறேன், நீ அப்டேட் நல்ல வேலை சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, குண்டலகேசி இதுல எல்லாம் கேள்வி கேட்காம விட்டாப்புல, திருக்குறள் மட்டும் அது வரைக்கும் தப்புச்சு. அவங்க ஓடிட்டாங்க. அவர் இந்த அதை இதெல்லாம் வந்து ஐயாவுடைய இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் கேஸ், நான் ஏதோ கற்பனையில உட்காந்து இந்த இவங்க இப்போ கொண்டாந்து கொடுத்த டாக்குமெண்ட் மாதிரி ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்லாம் கிடையாது, நடந்தது அத்தனையும் ஒரிஜினல் சம்பவங்கள். இப்போ இதுதான். இப்போ ஆல்ரெடி இப்போ உச்சநீதிமன்றத்தில் யூஜிசி கேஸு பெண்டிங்கில் இருக்குது. அதோடு சேர்த்து தான் இங்கே இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்த கேஸை எடுத்துக்கங்கன்னு போட்டிருக்காங்க. அவங்க எடுத்து விசாரிச்சாங்கன்னா யார் மானம் கப்பலேறுன்றது விசாரிக்கும் போது தெரியும். இப்போ இந்த இடைக்கால தடையை போட்டாலே அந்த இடைக்கால தடைக்கு சிஎம்முக்கு தான் ஃபுல் பவரு, அவர் தான் வேந்தர், இது எல்லாமே செல்லாது. ஐயா RN Ravi தான் மறுபடியும் பவர்ஃபுல் மேனாக கம்பேக் கொடுக்குறாரு வேந்தரா. அவர் சொல்றது தான் இனிமே இந்த இடைக்கால தடை முடிகிற வரைக்கும். ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் அந்த வெக்கேட் ஸ்டே வாங்கினாங்க அப்படின்னா அது ஓகே. அதுக்கப்புறம் வந்து இது செல்லாதுன்ற மாதிரி ஆயிரும். வழக்கு முடிகிற வரையும் அதுக்கு முன்னாடி இருந்ததே நிற்கும். ஆனால் ஏற்கனவே ரொம்ப குழப்படியாக போயிட்டுருக்கு. பள்ளி கல்வித்துறையும் சரி, உயர்கல்வித்துறையும் சரி. இந்த பல்கலைக்கழகமெல்லாம் அப்படியே இந்த இந்த படத்தில் வரும்ல, இந்த நான் அசைந்தால் அந்த மாதிரி அப்படியே நிற்கிது, எந்த ப்ராசஸும் பண்ண முடியாமல். அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட இவங்களுக்கு கவலையே கிடையாது. நான் சொல்கிறேன் மனு போட்டவங்களுக்கு, அப்புறம் அந்த மனுவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களுக்கு, வேறு எதுவும் இல்லை. இது எல்லாமே சட்டத்தின்படி தான் நடந்துச்சு அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் இத்தனை நாளாக உட்காந்து விசாரிச்சு அவங்களுக்குலாம் சட்டம் தெரியாதா என்ன தெரில. என்னென்னமோ நடக்குது. என்ன பண்ண போறாங்கன்றது உச்சநீதிமன்றத்தில் இதை ஏற்க போறாங்களா இல்லையா, இல்லை இவர் கொடுத்த தீர்ப்பையே வந்து ஃபைனலைஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்ல போறாங்களா, இல்லை இவர் கொடுத்தது வந்து ஒரு தீர்ப்பே கிடையாது, அது வந்து வேற ஏதாச்சும் அப்படின்னு சொல்லி எடுத்து மறுபடியும் சொல்ல போறாங்களான்றது மேலே போறப்பதான் தெரியும். உச்ச நீதிமன்றத்தில் போட்டிருக்காங்க, எடுக்கிறாங்களா இல்லையான்றது போட்டு வந்து பார்ப்போம். நன்றி.